இது தெரியாம தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்ய போகாதீங்க, ஆதாருடன் இதுவும் அவசியம். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தட்கல் டிக்கெட் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் மட்டுமே போதுமானதாக இருந்தது. ஆனால் இனி ஆதார் மட்டுமல்ல, இதுவும் கண்டிப்பாக தேவை என்று ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத நாம் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம ஃபுல்லும் வந்து என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Packiam Payanulla Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உறவினர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தட்கல் டிக்கெட் முன்பதிவு ஆதார் மட்டுமல்ல, இனி இதுவும் கட்டாயம். அமலுக்கு வந்தது புதிய விதி. சௌகரியமான பயணம், குறைவான கட்டணம் உள்ளிட்ட காரணங்களால் இந்தியாவில் நாள்தோறும் லட்சக்கணக்கானவர்கள் வெளியூர் செல்வதற்கும் வெளி மாநிலங்களுக்கு செல்வதற்கும் ரயில்களைத்தான் பயன்படுத்துகின்றனர். திடீரென வெளியூர் செல்ல வேண்டிய சூழலுக்கு ஆளாகும் நபர்களுக்காகவே தட்கல் ரயில் டிக்கெட் முறை நடைமுறையில் இருக்கிறது. தட்கல் டிக்கெட் நாளைய தினம் பயணம் செய்ய வேண்டி இருப்பவர்கள் தட்கல் டிக்கெட் முறையில் இன்று ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஏசி வகுப்புகளுக்கு காலை பத்து மணிக்கும் ஏசி அல்லாத வகுப்புகளுக்கு பதினோரு மணிக்கும் தட்கல் டிக்கெட் முன்பதிவு தொடங்கும். ஆனால் தட்கல் டிக்கெட் புக்கிங் நடைமுறையில் பல்வேறு மோசடிகள் நடைபெறுவதாகவும் முகவர்களே அனைத்து டிக்கெட்டுகளையும் முன்பதிவு செய்து விடுகின்றனர் என்றும் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. முகவர்களின் ஆதிக்கம். தட்கல் டிக்கெட் பதிவு தொடங்கி ஒரு நிமிடத்திற்குள்ளாகவே அனைத்துமே விற்று விடுகின்றன. இதனால் சாதாரணமான மக்கள் தங்களுடைய தனிப்பட்ட கணக்கு வாயிலாக தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியாமல் தவித்து வந்தனர். இந்திய ரயில்வே துறைக்கு புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்தன. எனவே தட்கல் டிக்கெட் முன்பதிவு முறையில் பல்வேறு மாற்றங்களை இந்திய ரயில்வே கொண்டு வந்தது. ஆதார் இணைப்பு கட்டாயம். I R C T C கணக்கு வைத்திருப்பவர்கள் அந்த கணக்குடன் தங்களுடைய ஆதார் எண்ணை இணைத்து ஓ டி பி அங்கீகாரம் செய்து வைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அவர்களால் தங்களுடைய கணக்கு வாயிலாக தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் என்ற நடைமுறை ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்துவிட்டது. தட்கல் டிக்கெட் முன்பதிவு தொடங்கும் முதல் அரை மணி நேரத்திற்கு பொதுமக்கள் மட்டுமே டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும். அரை மணி நேரத்திற்கு பின்னர் தான் முகவர்களால் தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும் என்ற விதிமுறையும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறையில் இருக்கிறது.
இன்று முதல் புதிய விதி அமல். இந்த சூழலில் தட்கல் டிக்கெட் முன்பதிவில் மோசடிகளை தடுப்பதற்காக மேலும் ஒரு புதிய நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. இதன்படி தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யும் போது அந்த குறிப்பிட்ட பயணியின் ஆதார் எண், ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்படும் ஓடிபி ஆகியவை கட்டாயமாக்கப்பட்டுள்ளன. பயணிகள் ஐஆர்சிடிசி செயலி வாயிலாக தட்கல் டிக்கெட்டினை முன்பதிவு செய்தாலும், நேரடியாக ரயில் நிலையங்களில் சென்று ஆஃப்லைன் முறையில் டிக்கெட் முன்பதிவு செய்தாலும், அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் வாயிலாக டிக்கெட் முன்பதிவு செய்தாலும் ஆதார் எண் மற்றும் ஓடிபி அங்கீகாரம் என்பது இன்று முதல் கட்டாயமாகி உள்ளது. அதாவது ஜூலை ஒன்று முதல் கட்டாயமாகி உள்ளது. ஆதார் எண் ஓடிபி அங்கீகாரம் கட்டாயம். ஆதார் ஓடிபி அங்கீகார முறை முடிந்தால் மட்டுமே தட்கல் டிக்கெட் முன்பதிவு ஆகும். எனவே பயணிகள் தாங்களாகவே சொந்தமாக தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்தாலும் சரி, அல்லது முகவர்கள் வாயிலாக செய்தாலும் சரி, நேரடியாக ரயில் நிலையத்தில் சென்று முன்பதிவு செய்தாலும் அந்த சமயத்தில் உங்களுடைய ஆதார் எண், ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் ஆகிய இரண்டையும் தயாராக வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு இந்த ரயில்வே அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. எனவே தட்கல் முறையில் ரயில் பயணம் செய்ய விரும்புபவர்கள் இந்த விவரத்தை தெரிந்து கொண்டு முன்னதாகவே ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் கையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இது போன்று பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவலுக்கு லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.